ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் அதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் அது கூட நம்ம வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். நான் வந்து இங்கே பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட வந்துட்டு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது வந்துட்டு இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயில் நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போது இதில் வந்துட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூட நமக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை நல்லா கிளறிக்கலாம். கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வேகணும் அப்படின்னா இது லைட்டாக ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா இது கூட மிளகு, சீரகம், சோம்பு, மல்லி இது நாளையும் பச்சையாக அப்படியே அரைச்சிக்கலாம். இதை வறுத்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பச்சையாக அரைச்சிங்க அப்படின்னாலே நல்ல வாசனையாக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்குற ஸ்டேஜில் இந்த மசாலாவை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட வாசனைக்கே நல்லா சாப்பிட்ணுன்னு தோணும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மல்லி இலை தூவி அப்படியே சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.